Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹோண்டா மாடலில் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹோண்டாவில் WRV model car விற்பனைக்கு வந்திருக்குங்க. VXIDTEX top end model காருங்க. வண்டியுடைய மாடல் 2019 மாடலுங்க. ஃபியூயில் டைப் டீசலுங்க. Colour silver colour. Owner single owner. 69,000 kilometre ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டிரான்ஸ்மிஷன் மேனுவல் டிரான்ஸ்மிஷன். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ் வந்து ஆவரேஜ் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டுவல் ஏர்பேக் ABS வந்து வருங்க. வீல் அலாய் வீல் போட்டிருக்காங்க. சன்ரூஃப் வேரியன்ட் தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் இல்லை. வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 8,92,000 ரூபாய் கேட்குறாங்க. 8,92,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. கார் இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோவோட கடைசியில் அவங்களோட கார்டுலேயே வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.